சாஃப்ட்வேரில் இப்போ யார் யாருக்கு என்ன ப்ரோக்ராம் பண்ண கொடுத்துருக்கீங்க, யார் யாருக்கு என்ன ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கீங்களோ அந்த ப்ராஜெக்ட் அந்த டீம் பண்ணியிருக்குன்னு சொல்ல முடியும். கரெக்டுங்களா? ஆனால் ஏழு பேர் வேலை செய்ய ஒரு டீம், பத்து பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு டீம் அசைன்மெண்ட்டில் யார் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணாங்கங்கிற ரிப்போர்ட்டை ஒரு இடத்துல நீங்கள் தான் கொடுக்க முடியும். ஒரு இடத்துல அவங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் உங்ககிட்ட லிஸ்ட் இருக்கும். ஆனால் கேப்பபிலிட்டி ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், நான் ப்ராஜெக்ட் கொடுக்கும்போது யார் எனக்கு வந்து இன்னும் முன் வந்து செய்கிறா, உங்களோட கம்ஃபர்டபிலிட்டி, கூப்பிட்ட டயத்துக்கு ஃபோன் எடுக்கிறா, இதோட ரிப்போர்ட் எல்லாமே லாக் ஷீட்டை வச்சு அவங்க உங்களோட பேசுகிற டைமிங் அண்ட் கோஆர்டினேஷன் இதெல்லாம் வச்சு தான் நீங்கள் ஒருத்தர் ரிப்போர்ட் கொடுக்குறீங்க இல்லையா? அந்த இடத்துல பார்ஷியாலிட்டி இருக்குங்கிறதா அவங்க ஒரு இடத்துல சொல்கிறாங்க.
கண்டிப்பா சார். எவ்வளோ எழுதுறோமோ அதுக்கேற்ற மார்க் தான் சார் வரும். So it's based on performance. Of course favouritism வந்து அங்கங்க இருக்க தான் செய்யும். எங்களுக்கு யார் பர்ஃபார்மன்ஸ் காட்டுறாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் தட்டி தூக்க தான் செய்வாங்க.
நீங்கள் எவ்வளோ வேலை செய்கிறீங்க அப்படின்றத மேனேஜர் சொல்லணும் அப்படின்றது அவசியம் கிடையாது சார். ஜீரா டூல் இருக்குது, நீங்கள் சாஃப்ட்வேரில் சொல்கிறேன். நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த வேலை பண்ணுறதுக்கு மூணு நாள் அப்படின்னா அவங்க நாலு நாள் அதுக்கு ஒர்க் பண்ணுறாங்கன்னா இவங்க ஒரு நாள் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்காங்க அப்படின்றத ஒரு மேனேஜர் பார்த்து சொல்லணும் அப்படின்றது இல்லை. என்னோட மேனேஜ்மெண்ட்டுக்கு மேனேஜ்மெண்ட்டே பார்த்துட்டு ஏன் இந்த பர்சன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிடலாம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கப்புறம் இந்த ஒர்க்கு திருடுறாங்க அப்படின்றது எல்லாமே இவங்களுக்கெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணிக்க தெரியல சார். நான் என்னன்னா தெரியுமா சொல்லுவேன் என்னோட டீம் மெம்பர்ஸ்க்கு, நீ நைட்டு ஒர்க் பண்ண, அந்த madam twelve o'clock night work பண்ணனா டேய் நீ போடு, நான் என்னோட டீம் மெம்பர்ஸ்க்கு ஜென்ரலாக ஒரு மெயில் போடு, yesterday was working on this, எஸ்டர்டேன்னு போடாத, yesterday night when I was working on it, by the time I face this issue, அந்த டைமில் யாரும் இல்லை, அதனால நீ நைட்டு கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ அங்கே நைட்டு ஒர்க் பண்ண அப்படின்றத ரெஜிஸ்டர் பண்ணு பப்ளிக்காக, ஓகேங்களா? இந்த மாதிரி பழைய சிஸ்டம் மாதிரியெல்லாம் இல்லை சார். நான் ஒருத்தன் போயிட்டு என் டீம் மெம்பர்ஸை ரெப்ரசென்ட் பண்ணும் அப்படின்றது சிசி வை, எல்லாரையும் சிசி வை, உனக்கு இல்லையா, உன்னை யாரோ இது பண்ணுறாங்கன்னா ஜிசிசி வை, உனக்கு தெரியாமல் போவோம் அங்கே. ஆனால் உங்கள் மேனேஜர்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா உன்னோட கீழே இருக்கிறவங்களுக்கு எப்படி சொல்லணும்னு பண்ணிக்கணும்.
அவங்களுக்கு சொல்லப்போனால் அந்த ஒரு ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு முந்நூற்றி அறுபத்தி நாலு ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னாங்க. நாங்கள் ஆயிரம் நாள் ஒர்க் பண்ணிட்டு தான் அந்த மேனேஜராக வந்து உட்காந்துருக்கோம். அவங்கள மாதிரி முந்நூற்றி அறுபத்தி நாலு வந்து உட்காரல. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு Experience வேணுன்றதை அவங்க பதிவு பண்ணணும். அந்த இடத்துல ரெண்டு ப்ராஜெக்ட், மூணு ப்ராஜெக்ட், நாலு ப்ராஜெக்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் எல்லாமே சமாளிக்க முடியும். நான் ஈஸியாக முந்நூற்றி அறுபத்தி நாலு உட்காந்து வேலை செஞ்சுட்டேன், நான் மேனேஜர் ஆகணுன்றது வந்து அவங்களுடைய இயலாமை.